கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நான்கு. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆம் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் அழைத்த நம் தேவனாகிய கர்த்தர் அவர் உண்மையுள்ளவர். அவர் நம் வாழ்வில் எல்லா காரியங்களையும் நன்மையாக செய்து முடிப்பார். நம்மை அழைத்தவர் ஒவ்வொரு ஒரு ஒரு நாளும் நம்மை மறந்து போகாத தேவன் அவர். என்ன நோக்கத்துக்காக அவர் நம்மை தெரிந்து கொண்டாரோ, அவர் தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தினாரோ, அந்த அழைத்த தேவன் அவர் நமக்கு உண்மையுள்ளவராய் எல்லா காரியத்திலும் அவர் கடந்து வருவார். ஒருவேளை நாம் உண்மை தவறினவர்களாய் காணப்பட்ட போதும் தேவனாகிய கர்த்தர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், நம் பிள்ளை தவறு செய்து விட்டானே என்று சொல்லி நம்மை ஒதுக்கி வைக்காமல், தேவனாகிய கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான வேளையில் நம்மை அழைத்தவர் நமக்கான காரியங்களை செய்ய கடந்து வருவார். எனவே நாம் சந்திக்கிற பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் நினைத்து தேவன் நம்மை கைவிட்டாரோ, தேவன் நம்மோடு இல்லையோ என்று சொல்லி நாம் சோர்ந்து போகாமல் நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்றெண்ணி நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரிப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு காரிய ஜெயங்களை கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.